வவுனியாவில் இன்று நடைபெற்ற நிகழ்வொன்றின் பின்னர் தமிழீழ விடுதலை இயக்கத்தின் தலைவர் செல்வம் அடைக்கலநாதன் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர் எஸ் நோகராதலிங்கம் ஆகியோர் தமிழ் தேசிய பொது கட்டமைப்பின் ஜனாதிபதி வேட்பாளர் தொடர்பில் இவ்வாறு கருத்து தெரிவித்தனர்.
கட்சி ஒரு முடிவு எடுத்திருக்கலாம். ஆனால் என்னை பொறுத்தவரையிலே எடுத்த முடிவிலே எந்த மாற்றமும் இல்லை. தமிழ் பொது வேட்பாளருக்கு ஆதரவாக எந்த சந்தர்ப்பத்திலேயும் நான் பிரச்சாரம் செய்ய போவதில்லை ஒன்று. அதே போல் ஆனால் அதே போன்று இதில் அங்கம் வகிக்கிற கட்சிகளிலே கூட, குறிப்பாக எங்களுடைய கட்சியிலே கூட இது சம்பந்தமாக இந்த பொது வேட்பாளருக்கு ஆதரவு இல்லாத ஒரு நிலப்பாடும் இருக்கின்றது. ஆனால் ஒட்டுமொத்தமாக கட்சி எடுத்த முடிவு அது அந்த அந்த முடிவு அது தவறு தவறு அல்லது சரி அல்லது புள்ளி என்பதற்கு அப்பால் தனிப்பட்ட ரீதியிலே இந்த முடிவோடு நாங்கள் நான் ஒருபோதும் ஒத்துப்போவது. இந்த தேர்தல் முடிவுகளின் பிற்பாடு இந்த பொது கட்டமைப்பில் உள்ளவர்கள் நிச்சயமாக அவர்கள் திருந்துவதற்கான ஒரு வாய்ப்பை இந்த தேர்தல் கொடுக்கும்.
தாங்கள் ரணில் விக்ரமசிங்கவை சந்தித்ததாக ஒரு கதை இருக்கிறது, இது உண்மையா?
நான் நான் நினைக்கின்ற நேரக்குரிய நான் ஒரு பத்து தடவைகளுக்கு மேல் ரணில் விக்ரமசிங்கவை சந்தித்திருக்கிறேன்,
ஜனாதிபதியாக அவர் வேட்புமனு தாக்கல் செய்ததன் பின்னர் சந்தித்ததாக, அது ஏதாவது உடன்படிக்கை ஆதரவு தெரிவி
பின்னரும் சந்தித்திருக்கின்றேன். இல்லை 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 நான் சில நான் வன்னி மாவட்டத்தினுடைய சில அபிவிருத்தி திட்டங்களுக்கான நிதி ஒதுக்கீடுகள் சம்பந்தமாக மட்டும் கதை பேசிட்டு வந்திருக்கிறேன்.
உங்களுடைய கட்சி பாராளுமன்ற உறுப்பினர் இது முற்றுமுழுதாக வெறுப்பதாகவும் இதில் ஆதரவு தெரிவிக்கவே முடியாது என்கின்ற ஒரு குற்றச்சாட்டை தெரிவிக்கிறார்.
இல்லை, அது அவருடைய தனிப்பட்ட கருத்தாகத்தான் நாங்கள் கருதுகிறோம். என்றால் எங்களுடைய கட்சியை பொறுத்த மட்டிலே ஒரு ஜனநாயக கட்சி. ஆகவே அது அவருடைய தனிப்பட்ட கருத்து, அது கட்சியினுடைய கருத்தாக பார்க்க இயலாது. ஏனென்றால் கட்சி ஒரு முடிவு எடுத்திருக்கிறது, அது அவருடைய தனிப்பட்ட கருத்தை சொல்லியிருக்கிறார்.
பொதுக்கட்டமைப்பினுடைய தற்போதைய நிலைப்பாட்டில் பேச்சுவார்த்தைக்கு செல்வது தொடர்பில் ஒரு முடிவு ஒன்று எடுக்கப்பட்டிருக்கிறது. இது எல்லா கட்சிகளும் ஏற்றுக்கொண்ட ஒரு முடிவு தானே?
இல்லை, அதுல கலந்துரையாடல் பல பல நான் நினைக்கிறேன் ஒரு அரை மணித்தியாலும் ஒரு மணித்தியாலும் மட்டிலே இந்த விவாதங்கள் நடைபெற்றது. அதன் பின்பு தனித்தனியே செல்வதென்பதை விட கூட்டாக செல்ல வேண்டும். அவருடைய கடிதத்திலே என்னென்ன வலியுறுத்தப்பட்டிருக்கிறதோ அதன் பிரகாரம் நாங்கள் முடிவெடுத்து செல்லலாம் என்ற ஒரு முடிவைத்தான் எடுத்திருக்கிறோம். ஆனால் ஒட்டுமொத்தமாக செல்வதாக இருந்தால் ஒட்டுமொத்தமாக எல்லாரும் சேர்ந்து செல்ல வேண்டும், இல்லை என்றால் செல்லக்கூடாது என்ற முடிவுக்கு தான் நாங்கள் வந்திருக்கிறோம்.